Friends, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்லேருந்து வேகன்சி கேட்டிருக்காங்க, அதான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்க ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
கீழே இருக்க ரெட் கலர் பட்டனை பக்கத்தில் பெல் நம்ம அப்டேட் வந்து சேரும்.
பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை டச் பண்ணால் உங்களுக்கு அப்டேட்டட் வீடியோஸ் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இது வந்து எங்கே கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்லேருந்து வந்து வேகன்சி கேட்டிருக்காங்க. இது வந்து ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட் ஜாப் தான். டோட்டல் வேகன்சி எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா forty five. Job location absolutely ஈரோட்டில் தான். நெக்ஸ்ட் செலெக்ஷன் ப்ரொசீஜர் பார்க்கலாம், எப்படி அப்ளை பண்ணுறதும் பின்னாடி பார்க்கலாம். அஃபிஷியல் வெப்சைட் இதிலே கொடுத்துருக்காங்க, நீங்கள் போய் பாருங்கள். நான் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுக்குறேன், அதுவும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. லாஸ்ட் டேட் இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா twenty two one two thousand nineteen அன்றைக்கி தான் லாஸ்ட் டேட், நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கான last date. Next starting date, இது அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் எப்போ வந்தது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா seven one two thousand nineteen அன்றைக்கி வந்திருக்கு. இது வந்து ரெண்டு, அதாவது சீஃப் ஜுடிஷியல் கோர்ட்டில் வந்து நைட் வாட்ச்மேனுக்கு வந்து பதினோரு போஸ்ட்டு கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பிரின்சிபல் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் வந்து ஸ்வீப்பருக்கு வந்து பத்து பத்து, அப்புறமா சானிட்டரி ஒர்க்கர்ஸ்க்கு வந்து அஞ்சு, நைட் வாட்ச்மேனுக்கு வந்து பதினேழு, அப்புறமா வந்து மசால்சிக்கு வந்து ரெண்டு, டோட்டலாக வந்து நாற்பத்தி அஞ்சு வேகன்சி வந்து கேட்டிருக்காங்க. இது பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எயித்து, ஓகேவா. எயித் மீன்ஸ் நீங்கள் உங்களுக்கு வந்து தமிழ் வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் போதும், நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். அதாவது எப்படி அப்ளை பண்ணலாம், என்ன குவாலிஃபிகேஷன் வச்சு அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எயித்து தான் குவாலிஃபிகேஷன். அதை வச்சு நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். ரெண்டுத்துக்குமே, அதாவது சீஃப் ஜுடிஷியல் கோர்ட்டுக்கும் வந்து அதே தான், நீங்கள் வந்து எழுத படிக்க தெரிஞ்சா தெரிஞ்சிருந்தால் போதும் தமிழ். நெக்ஸ்ட்டு பிரின்சிபல் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டுக்கும் அதே தான், அதுவும் வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் போதும் தமிழ். நீங்கள் அப்ளை பண்ணுறப்போ உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் ஒன்று கேட்பாங்க, அதில் வந்து எயித்து, ஓகேவா. நீங்கள் வந்து எயித் படிச்சிருந்தா இதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். நெக்ஸ்ட் பாருங்கள், ஏஜ் ரிலாக்ஸேஷன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இது மாதிரி பிசி, அப்புறமா வந்து எஸ்சி எஸ்டி, அப்புறமா வந்து அது அதிலே வந்து விடோஸ் ஆஃப் ஆல் கேஸ்ட் அவங்களுக்குலாம் வந்து மினிமம் வந்து எயிட்டீன். இது எல்லா கேஸ்ட்டுக்கும் வந்து மினிமம் எயிட்டீன், பட் மேக்ஸிமம் வந்து ஒரு ஒரு கேஸ்ட்டுக்கு வேரி ஆகுது. எஸ்சி எஸ்டி அது அவங்களுக்குலாம் வந்து தேர்ட்டி ஃபைவ். நெக்ஸ்ட் பாருங்கள், அவங்க நெக்ஸ்ட்டு பேக்வேர்ட் கேஸ்ட், அதான் முஸ்லீம், பிசி பிசி முஸ்லீம், அப்புறமா எம்பிசி அவங்களுக்குலாம் வந்து தேர்ட்டி டூ, அப்புறமா அதர்ஸ், ஓகேவா. அதாவது அதர்ஸ்னால் வந்து இந்த எஸ்சி எஸ்டி அப்புறமா அவங்களுக்குலாம் அவங்களாம் இல்லாமல் பேலன்ஸ் இருக்கும்ல, இந்த மாதிரி ஓசி அவங்களாம் அவங்களுக்குலாம் வந்து மேக்ஸிமம் ஏஜ் வந்து தேர்ட்டி ஏஜ் லிமிட், ஓகேவா. நெக்ஸ்ட்டு சேல்ரி பாருங்கள், ஃபிஃப்டீன் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட்லேருந்து ஃபிஃப்டி தௌசண்ட் வரைக்கும், பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் உங்களுக்கு சேல்ரி பே எல்லாத்தையுமே, ஓகேவா. அந்த சீஃப் ஜுடிஷியல் கோர்ட்டுக்கும் சரி, பிரின்சிபல் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டுக்கும் சரி அதே தான். நெக்ஸ்ட்டு செலெக்ஷன் ப்ரொசீஜர் என்னென்னு பார்த்தீங்கன்னா merit list and interview. Merit லிஸ்ட்னால் யார் ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணுறீங்களோ அதான் வந்து மெரிட் லிஸ்ட். அவங்கள வச்சு அதில் இந்த சீனியாரிட்டி சொல்லுவாங்களா, அவங்கள வச்சு ப்ளஸ் இன்டர்வியூ வந்து செலக்ட் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் வந்து எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அஃபிஷியல் வெப்சைட் போனாலே உங்களுக்கு வந்து அந்த ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம்னு சொல்லிட்டு ஒரு காலம் இருக்கும். நீங்கள் அந்த அப்ளிகேஷன் ஃபார்மில் போயிட்டு அப்ளிகேஷன் ஃபார்மை டவுன்லோட் பண்ணி நீங்கள் வந்து ஆஃப்லைனில் தான் வந்து போஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். Before twenty two one two thousand nineteen evening five forty ஃபைவ்க்குள்ளே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிடணும். அந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணி சேர்ந்துடணும். ஓகேவா? நார்மல் போஸ்ட் தான் அப்ளை பண்ணணும், ஸ்பீட் போஸ்ட்டெல்லாம் அப்ளை பண்ணக்கூடாது. Okay friends, thank you for வாட்சிங்.